ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே உங்கள் ஊருக்கு வந்தேன். இப்போது முனிராஜ் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நாளைக்கு பொதுக்குழு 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 நாளைக்கு பொதுக்குழு பொதுக்குழுவுக்கு நீங்களும் வரப்போகிறீங்க. முனிராஜ் உங்களையும் உங்களையும் இல்லை, உங்களை தான் அழைக்கிறார். சரி, நீங்கள் தான் உலகமெங்கும் இந்த செய்திகளை கொண்டு செல்ற கொண்டு செல்ல போகிறீங்க. அதனால் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நிறைய செய்திகள் இருந்தாலும் கூட முதலாவதான செய்தி, இந்த மூன்று தொகுதி சேர்த்த ஒரு மாவட்டமாக ஓசூர், வேப்பனஹள்ளி, களி களி இந்த மூணு சேர்ந்த மூணு தொகுதிகள் சேர்ந்த ஒரு மாவட்டம். இது வந்து மாநகராட்சியாக ஆயிருக்கு. இந்த மாநகராட்சியாக இதை கொண்டு வரணும், செய்யணுன்ட்டு பல்வேறு காலகட்டங்களில் நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம். இதை நம்முடைய கௌரவ தலைவர் ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்செம்மல் ஜி கே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் நிறைய பேசியிருக்கார். இந்த மாவட்டத்துக்காக, உங்களுக்காக, உங்களுக்கு சேர்த்து தான் பேசியிருக்காரு. ஆக இன்றைக்கும் அது நிறைவேறி பாடியது. அதை நிறைவேற்றப்படுறது முக்கியமானது. இன்னொன்று, இந்த மாவட்டம் மற்ற மாவட்டங்களை விட பூக்களும் காய்கறிகளும் மிகுதியாக விளைவிக்கின்ற மாவட்டம். ஆனால் இந்த பூக்களை, காய்கறிகளை சரியான விலைக்கு மக்கள் விற்க முடியவில்லை. அது தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். கோல்டு ஸ்டோரேஜ், குளிர்பதன கிடங்குகள் நிறைய அமைச்சாங்க. விலை அதிகமாக இருக்கும்போது அதை விற்பனை செய்ய முடியும். அதுக்கு அரசு ஆவணம் செய்யணும்ட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். ஆனாலும் அது நடந்த பாடில்லை.
இது ஒரு மாநகராட்சி, ஓசூர் ஒரு மாநகராட்சி. ஆனாலும் ஒரு மாநகராட்சி எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு நிறைய இலக்கணம் இருந்தாலும் அது முப்பது விழுக்காடு கூட அது பூர்த்தி செய்யப்படவில்லை என்பதுதான் ஒரு சோகமான வரலாறு. பாதாள சாக்கடை சரியாக இல்லை, தெருக்கள் மற்றும் குடிநீர் வசதி,
Ring road, north ring road, north ring வடக்கு சுற்றுவட்ட சாலை,
ring road, வடக்கு சுற்றுவட்ட சாலை, இதெல்லாம் சில கோரிக்கைகள், மக்கள் கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள். அநியாயமான கோரிக்கைகளை மக்கள் சொல்லுவாங்க, சொல்ல போகிறது. அநியாயமான கோரிக்கைகள் இப்போ
விமான நிலையம், ஓசூர் விமான நிலையம், விமான நிலையம்
ஆ இங்கே இங்கே ஒரு விமான நிலையம் அமைக்கணும். ஏன்னா உலகம், நாடு மற்றவைகள் வேகமாக முன்னேறி வருவதனாலே இங்கே ஒரு விமான நிலையம் அவசியம் தேவை. இப்போ சேலத்துக்கு விமான நிலையம் வேணும்னு சொன்னாங்க, அது அங்கே அமைச்சாச்சு சேலத்தை. அதே மாதிரி இங்கே பெங்களூரை பொறுத்த வரைக்கும் பெங்களூரில் இருந்து அந்த விமான நிலையத்துக்கு போகிறதுக்கு எவ்வளோ ஆகுது? ஒரு மணி நேரம் ஆகுது, ஒன்றரை மணி நேரம்.
ஒன்றரை மணி நேரம்.
அதனால் இங்கே ஒரு விமான நிலையம் அமைச்சோம்னாக்கா அது மக்களுக்கும் பயன், அதாவது வெளிநாட்டிலிருந்து வரவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்.
மெட்ரோ ரயில், ஓசூருக்கு மெட்ரோ ரயில்.
மெட்ரோ ரயில் ஒன்று தேவை, இந்த நகருக்கு தேவை. ஒரு நாளுக்கு நாள் இந்த நகரம் வளர்ந்து வருகிறது, மக்கள் தொகையை அதிகரித்து வருகிறது. வெளி மாநிலத்திலிருந்து, வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கே பிழைப்பை நாடி மக்கள் வருகிறார்கள், இங்கே குடியமர்ந்து விடுகிறார்கள். தினம் வந்து போகிற மக்களும் உண்டு. அதனால் அது அவசியம் தேவை என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ நீங்கள் ஏதாவது ஏதாவது இல்லை என்ன கேள்வி வேணும் சொல்லுங்க.
கட்சிக்குள்ள பிரச்சனைகள் போகுது.
கிருஷ்ணகிரி தருமபுரி சேர்த்து இண்டஸ்ட்ரியல் காரிடார், தொழில் பெருவழிச்சாலை
ஆமாம், கிருஷ்ணகிரி தருமபுரி ரெண்டையும் சேர்த்து இண்டஸ்ட்ரியல் காரிடார், தொழில்
காரிடார், பெருவழிச்சாலை.
தொழில் பெருவழிச்சாலை, தமிழில் தொழில் பெருவழிச்சாலை அது அமைக்கணுன்ட்டு அது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை. அதுவும் நடக்கும். அதை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன்.
இருபத்தாறு எலெக்ஷன்
இப்போ கொஞ்சம் பேசுறத கொஞ்சம் சத்தமாக பேசணும். இப்போ உங்களுடைய கேள்வி கணைகள், கேள்வி கணைகள்
இல்ல சார், கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு, அதனால கட்சி வளர்ந்திருக்க தான் செய்யுது, தேயலை அப்படிங்கிறது தான் கட்சி தொண்டர்களுடைய நிலைப்பாடு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது, அதனால வளர்ச்சியாக தான் இருக்குதுன்னு பார்க்குறாங்க. தேவையில்லை. என்ன
அது
போட்டி போட்டு பண்றாங்க ரெண்டு இதுவும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கட்சி வளர்ந்ததான் இருக்குது. நான் கட்சி நாளுக்கு நாள் வளருது, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ நாளைக்கு பாருங்களேன் நீங்கள், ஆ முனிராஜனுடைய இதை, ஆ ஆமாம், ஐயாயிரம் பேர் நாளைக்கு மக்களை கூட்டுறாரு. அது எப்படியாவது என்ன வரணும் வரணும்னாரு. நான் உத்தரவு போட்டார், நான் வந்துட்டேன். ஏன்னா அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் என்ன என்ன சொல்கிறாரு கிராமத்தில் சொல்லுவாங்க, என் மேலே உசுரையே வச்சுன்னு இருக்காருன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அவர் கிருஷ்ணன் முனிராஜ். நடக்குது.
சார், இருபத்தாறு எலெக்ஷன் எப்படி
இருபத்தி ஆறு எலெக்ஷன் அது வரும், நடக்கும். எலெக்ஷன் கமிஷன்லாம் வந்து அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க, எண்ணுவாங்க. எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷன் இவர் ஜெயிக்கிறாரு, அவர் ஜெய் அவர் தோத்தாருன்னு அறிவிப்பாங்க, அவ்வளோதான்.
நம்ம கட்சி யாரா, நம்ம கட்சி எந்த நிலையில்?
அது விரைவில் தெரியும். விரைவில் நான் அறிவிப்பேன். எனக்கு அந்த அதிகாரத்தை பொதுக்குழு கொடுத்துருக்கிறது. அதனால் நான் ஒரு நல்ல முடிவு எடுப்பேன்.
மத்திய அரசினுடைய செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க இப்போ?
சார் தமிழ்
இதை பூதக்கண்ணோட இதில் வச்சு பார்க்கறதுக்கு
சார் தமிழக வெற்றி கழகம்
முனி முனிராஜ் என்ன பார்க்குறாரு, எப்படி பார்க்குறாரு? முனிராஜ், இந்த கேள்விக்கு பதில் நீங்கள் தான் சொல்லணும்.
சார் விஜய் வந்து இன்னைக்கு பிரச்சார பயணத்தை வந்து திருச்சியில துவக்கியிருக்காரு.
அது
விஜய்
விஜய், நடிகர் விஜய்
விஜய் விஜய்
விஜய் திருச்சியில் பிரச்சார பயணத்தை துவங்கியிருக்கார்.
வந்து பிரச்சார பயணத்தை வந்து தொடங்கியிருக்காரு.
சரி,
திருச்சியில இருந்து துவங்கினா எல்லாம் வந்து இந்த நல்லபடியா நடக்கும், திருப்புமுனையா நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. லட்சக்கணக்கான பேர் திரண்டிருக்காங்க.
அது அவருடைய கருத்தை சொல்கிறார். என்ன அதில் என்ன தப்பு? அவருடைய கருத்தை சொல்கிறார். என் கருத்தை நான் இங்கே சொல்லிங்கிறேன் உங்கள் முன்னால். நான் பயந்து பயந்து உட்காந்துங்கிறேன். என்னென்ன கேள்வி கேட்பீங்களோ, என்னென்ன கேள்வி கணை கணைகள் வருமோ அப்படின்னு பயந்து பயந்து உட்காந்துருக்கோம். எதாக இருந்தாலும் எந்த கணைகள் வந்தாலும் பக்கத்தில் முனிராஜ் இருக்காரு, அப்படி திருப்பி விட்டுருவேன்.
அந்த படைகளை அப்படி திருப்பி விட்டுரும். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கௌரவ தலைவர் இருக்கார், அவர் அப்படி திருப்பி விட்டுரும். அதனால் எனக்கு ஒன்றும் பயம் இல்லை.
இந்த பிரச்சார பயணங்கள்ல பாத்தீங்கன்னா, பிரச்சார பயணங்கள்ல இப்ப நிறைய எதிர்கட்சி தலைவர் விஜய் இந்த மாதிரி எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஆளுங்கட்சிக்கு கூட்டணிக்கு வந்து சிறப்பு அனுமதி கொடுக்காங்க, எதிர்கட்சிகளுக்கு வந்து கட்டுப்பாடுகள் அதிகமா விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
அவர் கருத்தை சொல்லியிருக்காரு. உங்கள் கருத்து என்னவோ அதுதான். வேற கேள்வி நல்ல கேள்வியாக கேளுங்க.
சார், ஓசூர்ல தொடர்ந்து வந்துட்டு அனைத்து முதலீடு முதலீட்டாளர்களுடைய மாநாடு நடக்குது. அதுக்கப்புறமா எங்க தொழில் முனைவோர்களும் இங்க அதிகமா கம்பெனி வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அரசும் இங்க வந்து நல்ல உதவி செய்யுது. ஆனா விவசாயம் வந்து பின்தங்குது அப்படின்ற விவசாயிகளுக்கு மத்தியில ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. விவசாயம் இங்க வந்து விவசாய நிலமா இருக்கு. அடிப்படையில இங்க இருக்க சூழல் நிலையில ரோஜா சாகுபடியெல்லாம் முன்னாடி முன்னிலை வகிக்குது. அது அடிபட்டு போகுது. இங்க இருக்க இது தன்மையே மாறுது அப்படின்ற பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
விவசாயிகள் சொல்கிறதெல்லாம் முழு முழுசும் நூற்றுக்கு நூறு உண்மை. விவசாயம் விவசாயிகள் பாதிக்கப்படுவது, விவசாயம் பாதிக்கப்படுவது உண்மை.
எத்தனை வருஷம்? இருபத்தி ஏழு வருஷம், இருபத்தி ஒரு வருஷம் வேளாண்மை
இருபத்தி ஓரு ஆண்டு காலமாக, இருபத்தி ஒன்று ஆண்டு காலமாக வேளாண் நிழல் நிதி நிதிநிலை அறிக்கை, வேளாண் நிழல் நிதிநிலை அறிக்கை, ஷேடோ பட்ஜெட் ஃபார் அக்ரிகல்ச்சர், இது இந்தியாவில் எந்த கட்சியும் போடாத ஒன்று. நாங்கள் போட்டோம், போட்டுன்னு வரோம், வருஷம் வருஷம் போடுறோம். அதை நீங்கள் இணையத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இப்படி ஒரு கட்சியை, இப்படி ஒரு பட்ஜெட்டா, ஐயோ அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது அப்படின்னு நீங்கள் எங்களை மெச்சுவீங்க. அது சில பேர் மெச்சுவாங்க, சில பேர் கம்முன்னு பேசாமல் இருந்துருவாங்க.
வேளாண் சிறப்பு பொருளாதார மண்டலம் இந்த போராட்டம் பண்ணீங்க இல்லையா?
ஆமாம், வே வேளாண் சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்காக இங்கே நான் போராட்டம் பண்ணோம். இப்போ எத்தனை போராட்டங்கள் இந்த இந்த மாவட்டத்தில் நான் வந்து பண்ணியிருக்கேன். இப்போ ஏதாவது ஒரு போராட்டம் சொல்லுங்களேன், நான் பண்ணுறேன்.
கெலவரப்பள்ளி அணையில வந்து ரசாயன கழிவுகள் தொடர்ந்து நீட்டிச்சே இருக்கு. அது பத்தி போராட்டம் அது.
ஆமாம், அது ஒரு போராட்டம் பண்ணுவோம்.
சார், அப்பா பையன் எப்போ காலம்?
அப்பா பிரச்சனை எப்போ சால்வ் ஆகும்? அப்பா அம்மா பிரச்சனை
அது சால்வ் ஆயிடுச்சு, அது சால்வ் ஆயிடுது. என்ன என்ன தேதி? பத்தாம் தேதி.
பத்தாம் பதினோராவது
பத்தாம் தேதி பத்தாம் தேதி சால்வ்.
பதினொன்று பதினொன்று
பதினொன்று பதினொன்று சால்வ் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சால்வ் ஆயிடுச்சு.
எல்லா எல்லா தொண்டர்கள் அதையும் எதிர்பார்க்கிறாரு.
ஏங்க தெலுங்குல சொல்லுங்க
ఇప్పుడు అయ్యా చెప్పేది పదో తారీఖు పదకొండో తారీఖు సాల్వ్ అయిపోయా.
கொஞ்சம் இருங்க. கன்னடத்தில் கன்னடத்தில் சொல்லுங்க.
ಹನ್ನೊಂದು ಹತ್ರಕ್ಕೆ ಎಲ್ಲ ಆಯ್ತು ಅಂತ.
சொல்லு, கன்னடத்தில் சொல்லுங்க.
ಹನ್ನೊಂದನೇ ತಾರೀಕಿಗೆ ಇದು ಸಾ ಒಂದು ಮೂವಿಗೆ ಬಂದಿದೆ ಅಂತ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷ ಹೇಳಿದರು.
இல்ல சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரும்.
வேற எந்த மொழியில் வேணும் உங்களுக்கு?
தமிழ்லே சொல்லுங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன் வரப்போகுது.
இல்லை சார்.
இன்னும் நாட்கள் மாதங்கள் கம்மியா இருக்கு, ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கு.
ஆமாம்,
இந்நிலையில கட்சிக்குள்ள இவ்வளவு பிளவுகள் இருந்தா ஓட்டுகள் சிதறும் இல்லையா? இப்ப இன்னைக்கு கூட இந்த பேனர் பிரச்சனை ஒண்ணு உங்களுக்கு நாலேஜுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த குரூப் இந்த குரூப்பும் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா இன்னும் வலிமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தொண்டர்களுடைய நிலைப்பாடு.
அது ஒரு பக்கம் இருக்குது கண்ணு.
ம்.
கண்ணு நான் என்ன சொல்கிறேன், இது அங்கங்கே இந்திய அளவில், உலக அளவில், தமிழக அளவில், அதாவது சிலதெல்லாம் இப்படி நடக்கத்தானே செய்யுது. அதை தடுக்க முடியறதில்ல இல்லை. அதனால் காலம் போயிட்டே இருக்கும், நல்லது நடந்துனே இருக்கும். ஆ ஆமாம்,
இப்போ அந்த
தீயவையெல்லாம் அகன்று போகும், நல்லவை மேலே போகும். நல்லவை மேலே போகும், தீயவை கீழே போகும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க இதை பற்றி?
உண்மைதான் சார். இந்த முதலீட்டாளர்கள் மாநாடு நடக்குது இல்லையா, அதுல வந்து இப்போ போய் முதல்வர் அவர்கள் லண்டன் இங்கெல்லாம் ஜெர்மனிலாம் போயிட்டு வந்தாங்க. அந்த முதலீட்டாளர்கள் அந்த ப- பதினஞ்சாயிரத்தி சில்லற கோடி முதலீடுகள் வந்து ஈர்த்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. எல்லா எதிர்கட்சிகள்ல இருந்து எல்லாருமே வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பெரிய கோரிக்கையா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பார்க்குறோம். நல்ல நல்ல இப்போ தொழிற்சாலைகள்லாம் வரணும், நிறைய வரணும், முதலீடுகள் இங்கே வந்து குவியணும். இதுதான் விருப்பம், நம்ம விருப்பம், உங்கள் விருப்பம், எல்லோரும் விருப்பம் விருப்பம். அதை முயற்சி செய்துட்ருக்காரு முதல்வர். அது நல்லபடியாக நமக்கு வரணுன்றது தான் நம்முடைய எல்லாருடைய நம்பிக்கை, விருப்பம். போதும்னு நினைக்கிறேன்.